ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். BT/BRTE பணி நியமனத்தில் தற்போது எல்லா ப்ராசஸும் நடந்து கொண்டு இருக்கிறது. 2% அமைச்சு பணியிடங்களுக்கான பணி நியமனங்களை மேற்கொண்ட பிறகு மீதம் இருப்பவர்களுக்கு பணி நியமனம் செய்யலாம் என்ற நீதிமன்ற உத்தரவை அடுத்து தற்போது நீண்ட நாட்களுக்கு பிறகு BT/BRTE பணி நியமன நடைமுறைகள் தொடங்கியுள்ளது. இந்த சூழ்நிலையில் அந்த 2% BT/BRTE சொன்னாங்கல்ல, அந்த 2% BT/BRTயில் Typist, Steno typist எங்களுக்கும் வந்து அந்த பணி நியமனம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு கண்டெம்ப்ட் பெட்டிஷன் வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? அந்த 2%லேயே எங்களுக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த Typist, Steno typist இப்போ ஒரு புதுசாக ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. இதனால் BT/BRTயில் நியமனங்களில் ஏதாவது தடை வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான பாசிபிலிட்டிஸ் கண்டிப்பாக கம்மி தான். ஏன்னா அவங்க கேட்குறது வந்து அந்த 2%க்குள்ளேயே தான் கேட்குறாங்க, எக்ஸ்ட்ராவாக கேட்கல. அப்படிங்கும்போது அந்த 2% ஒதுக்கிட்டு இங்கே பணி நியமனம் போடலாம். பட் அந்த 2% ஃபில் பண்ண பிறகு தான் மற்றவங்களுக்கு வந்து பணி நியமனம் போடணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸும் இருக்குது. அதனால் வந்து ஃபஸ்ட்டு 2% பணி நியமனம் அதை ஃபில் பண்ணுறதுலேயே இப்போ பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அந்த கண்டெம்ப்ட் பெட்டிஷனால். அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் மற்ற நியமனங்கள் பண்ணுறதுக்கு பண்ணுவாங்க. அதனால் இது ஏதாவது தடை வருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் தற்போது இருக்குது. பட் பாசிபிலிட்டிஸ் கம்மி அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுகிறது. என்னங்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த மாதிரி இறுதிக்குள்ளால பணி நியமனங்கள் எல்லாம் முடிஞ்சிடும் BT/BRTயில் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தகவலை உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் இது மாதிரியான TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.